வணக்கம். மாறா புன்னகையோடும் தீரா உற்சாகத்தோடும் Aldy's Arattai Arangam உங்களை வரவேற்கிறேன். இந்த வீடியோ நம்ம பார்க்க போகிறது சென்னை புத்தக திருவிழா இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு. ஒரு மிக பிரம்மாண்டமான, இந்தியாவிலே மிக பிரம்மாண்டமான புத்தக திருவிழாக்களில் ஒன்று. சென்னை Y M C A மைதானத்தில் நடைபெறுது. நடைபெற நாட்கள் ஜனவரி மூன்றுலேருந்து ஜனவரி இருபத்தி ஒன்று வரையும் அனைத்து நாட்களுமே உண்டு. சனி ஞாயிறு காலைல பத்து மணிலேருந்து பதினோரு மணிலேருந்து இரவு ஒன்பது மணி வரையும் இருக்கும். வார நாட்களில் காலைல ஒரு ரெண்டு மணி, மதியம் ரெண்டு மணி தொடங்கி இரவு இப்போ ஒம்பது மணி வரை நடைபெறும். ஸோ நான் மூன்றாவது நாளே போயிட்டேன். கொஞ்சம் மழை பெஞ்சு கொஞ்ச நாளாக தர அப்படி இருக்குது. ஒரு அறநூறுக்கும் மேற்பட்ட ஸ்டால்கள் இருக்குது. நான் என்னால் காமிக்கும் ஒரு மூன்று பாகமாக ஒரு மூன்று மூன்று வரிசை, ஏன்னா ஒம்பது என்ட்ரன்ஸ் இருக்குது. இங்கேருந்து பார்த்தீங்கன்னா ஒம்பது என்ட்ரன்ஸ் இருக்கும். மூன்று மூன்று வரிசையாக ஒவ்வொரு வரிசையில் உள்ள முக்கியமான ஸ்டால்ஸ் எங்கே என்ன பெஸ்ட்டு ஆஃபர் அப்படிங்கிறத நான் காட்டுறேன். ஸோ என்ட்ரி டிக்கெட் பத்து ரூபா. முதல் என்ட்ரன்ஸில் நுழையிறோம். நான் மூன்று பாகமாக ஒரு நூற்றம்பது இரநூறு ஸ்டால் அப்படி பிரித்து பிரித்து காமிச்சிருக்கேன். நான் முக்கியமான பப்ளிகேஷன்ஸ், முக்கியமான புக்ஸ் அப்படி எல்லாத்தையும் செலக்டிவாக காமிச்சிருக்கேன். மொதல் ஸ்டால் இப்போ தான் ஓப்பன் பண்ணியிருக்காங்க. ஏன்னா நான் வந்து ஒரு மணிக்கே நுழைஞ்சிட்டேன். வார நாளில் ரெண்டு மணி தான் ஃபஸ்ட்டு க்ளோஸ் பண்ணிச்சு. அதுக்கப்புறம் நான் வீடியோ எடுக்க ஸ்டார்ட் பண்ணவே மணி ரெண்டரை மூணு மணி ஆயிடுச்சு எல்லாமே கரெக்டாக திறக்கிறதுக்கு. மூணாம் நம்பர் ஸ்டால் லிஃப்கோ பப்ளிஷர்ஸ். நம்ம சின்ன வயசில் லிஃப்கோ டிக்ஷனரி பார்த்துருப்போம், நிறையா பேர் வீட்டில் வச்சு படிச்சிருப்போம். எங்கள் வீட்டிலலாம் இருந்துச்சு. ஸோ அவங்களுடைய ஸ்டால்ஸ் மூணாவது நாள் போயுமே இன்னும் நிறையா அடுக்கி வச்சுருக்காங்க. நிறையா ஸ்டால் இன்னுமே அடுக்கி வச்சுருக்காங்க. ஏன்னா புதன்கிழமை தொடங்குச்சு. இந்த ஞாயிற்றுக்கிழமை சனி ஞாயிறுல தான் ஃபுல் செட்டப் கரெக்டாக வரும் அப்படின்னு நினைக்கிறேன். ஆறாம் number stall Frozen books. So English stalls நிறையா இருக்கும். இங்கிலீஷ் ஸ்டால்ஸ் எல்லாத்துலேயுமே வந்துட்டு காமனாக கலெக்டிவாக book, அவங்க பப்ளிஷர் கிடையாது, கலெக்டிவாக புக்ஸ் வச்சுருப்பாங்க எல்லா ஃபேமஸ் புக்ஸுமே. ஸோ நான் வந்து ரொம்ப ஃபேமஸான பப்ளிஷர்ஸ் அது மாதிரி ஒவ்வொரு டாப்பிக்கில் ஒரு பப்ளிஷராவது காட்டணும் அப்படிங்கிற மாதிரி காமிச்சிருக்கேன். ஒன்பது பத்து சர்வோதயா இலக்கிய பண்ணை. இவங்க வந்து பப்ளிஷர்ஸோட செல்லர்ஸ் அப்படின்னு சொல்லலாம். நிறையா மிற்ற பதிப்பகங்களே தான் வாங்கி வச்சுருக்காங்க. பட் இவங்களுடைய ஓன் பப்ளிகேஷனில் இந்த புக்கு பாருங்கள், காந்தி ஆட்டோபயோகிராஃபி ஆஃப் மகாத்மா காந்தி, சத்திய சோதனை சூப்பராக இருக்கும். முன்னாடி எண்பது ரூபா இருந்துச்சு, இப்போ நூறுரூபா ஆயிடுச்சு விலை. இருந்தாலும் உங்களுக்கு பத்து பர்சன்ட் டிஸ்கவுண்ட் உண்டு. அனைத்து ஸ்டால்லையுமே குறைந்தபட்சம் பத்து பர்சன்ட் டிஸ்கவுண்ட் உண்டு. அடுத்து பன்னிரெண்டு ஸ்மைல் பப்ளிஷிங் ஹவுஸ். இது குழந்தைகளுக்கானது. நான் இது சும்மா சாம்பிளுக்கு காமிச்சேன். பட் குழந்தைகளுக்கான ஸ்டால் எல்லாமே நான் தனியாக இன்னொரு பார்ட் வீடியோ போடுறேன், ஒன்லி ஃபார் சில்ட்ரன். ஸோ இந்த ஸ்டால் ஒரு இங்கிலீஷ் ஸ்டால். எல்லா இங்கிலீஷ் ஸ்டால்லையுமே காமனாக Enid Blyton, Geronimo Stilton, Sudha Murty, Ruskin Bond, அப்புறம் நருட்டோ, போக்கிமான், அமிஸோட புத்தகங்கள், ஹாரி பாட்டர், அது மாதிரி இந்த காமனாக இந்த புக்ஸ் எல்லா இதுலையுமே இருக்கும். இந்த மாதிரி ஃபேமஸான இங்கிலீஷ் புக்ஸ் என்னென்ன ஹிட் அடிச்சோ அது எல்லாமே எல்லா இங்கிலீஷ் ஸ்டால்லையுமே காமனாக இருக்கும். ஸோ நான் இங்கிலீஷ் ஸ்டால்ஸ் குறைச்சிக்கிட்டேன் இந்த வீடியோவில், ஏன்னா வீடியோ லென்த்துக்காக. உண்மையிலே ஒரு நூற்றி இருபத்தஞ்சி நிமிஷம் கிளிப்பு, அவ்வளோ ஃபுட்டேஜ் எடுத்து எடிட் பண்ணி முடிக்கவே எனக்கு ரெண்டு நாள் ஆயிடுச்சு. ஸோ உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா நீங்கள் கேளுங்க, எந்த புக் எங்கே கிடைக்கும் அப்படிங்கிறத நான் சொல்கிறேன். அது மாதிரி உங்களுடைய சஜஷனை ஆட் பண்ணுங்கள். அதை நான் ஒரு தனி வீடியோவாக இன்னொரு நாள் சொல்கிறேன், நீங்கள் பரிந்துரைத்த புத்தகங்களை.
இது பதினேழு பதினெட்டு வைகறை பதிப்பகம். இங்கே வந்து கிறிஸ்டியானிட்டி ரிலேட்டட் புக்ஸ் கொஞ்சம் நிறையா இருக்கும். ஸோ எல்லா ரிலீஜனுக்குமே இங்கே ஸ்டால் இருக்கும். கிறிஸ்டியானிட்டியாக இருக்கட்டும், அதே மாதிரி ஹிந்துயிசமாக இருக்கட்டும், முஸ்லீமாக இருக்கட்டும், இஸ்லாமாக இருக்கட்டும், எல்லாத்துக்குமே ஸ்டால்ஸ் இருக்குது. அதே மாதிரி கடவுள் மறுப்பு இயக்கங்களுக்கும் ஸ்டால்ஸ் இருக்குது. அனைத்து கருத்துக்களுக்கும் அனைத்து சித்தாந்தங்களுக்கும் இந்த புத்தக திருவிழா ஸ்டால் இருக்கும். திருநங்கைகளுக்கும் ஸ்டால் இருக்குது, பெண்ணியம் சார்ந்திருக்கு, அனைத்து தலைப்புகளுமே இருக்கும். நான் ஒவ்வொரு பாகமாக காமிச்சிருக்கிறேன், மூன்று பாகங்களாக. ஸோ இந்த ஸ்டால் மெயினாக வந்து கிறிஸ்தவம் சார்ந்து இருந்துச்சு. அடுத்து பத்தொம்போது முல்லை பதிப்பகம். இங்கே காந்தி அவருடைய tamil ஹரிஜன், அந்த ஹரிஜன் பத்திரிகையில் எழுதின மொத்த க படைப்புகள் இருக்குது இந்த ஸ்டாலில். ஸோ காந்தியை பிடிச்சவங்க அவசியம் இந்த ஸ்டால் போய் பார்க்கலாம். அடுத்தது இருபத்தி ரெண்டு ராஜாத்தி பதிப்பகம். இங்கே பார்த்தோன்னா அந்த சட்டம் சார்ந்த நூல்கள், இது நான் நிறையா ஒரு book fair இல் காமிச்சிருக்கேன். இந்த நிலம் வாங்குறது, பட்டா, உயில் எழுதுறது, அது சம்மந்தமானது. இந்த ஸ்டாலும் சரி, இது பக்கத்தில் இந்த பக்கம் இருபத்தி நாலு இருக்குது பாருங்கள், ஸ்ரீதேவி புத்தக நிலையம். இதுவும் சட்டம் சார்ந்த நூல்கள். சும்மா கொஞ்சம் விலையிலே ஐம்பது ரூபா நூறுரூவா ரேஞ்சில் கூட இருக்கும். நீங்கள் ஏதாவது சட்டம் சார்ந்ததில் உங்களுக்கு டவுட் வந்துச்சுன்னா வாங்கிக்கலாம். அடுத்து இருபத்தி ஐந்து பன்மை வெளி வெளியீடு. இந்த ஸ்டாலில் ஒரு டைரி நல்லா இருந்துச்சு. இங்கே பாருங்கள், தமிழுக்காக tamil டைரி. ஸோ திருவள்ளுவர் ஆண்டுன்னு போட்டு அந்த ஒவ்வொரு டேட்லையும் என்ன முக்கியமான tamil நிகழ்வுகள் அப்படின்னு சொல்லி, ஸோ அந்த டைரி வந்து ஒரு முந்நூறுவாட்ட சொன்னாங்க. டிஸ்கவுண்ட் ஏதாவது இருக்கும். பட் tamil நாட்குறிப்பு நாட்குறிப்பு எழுதும்போது tamil டீட்டெயில்ஸ் தான் தெரியும்னா இந்த இது டைரி நல்லாயிருக்கும். அடுத்து இருபத்தி ஏழு உமா பதிப்பகம். இங்கே அந்த கிஃப்ட் பண்ணுற மாதிரி திருக்குறள் புத்தகம் நல்லா சீப் அண்ட் பெஸ்ட்டாக நல்ல குவாலிட்டியில் இருந்துச்சு. இங்கே திருவருட்பா, ஐங்குறுநூறு இதெல்லாம் இருந்தாலும் இந்த திருக்குறள் புத்தகம் இருக்குது பாருங்கள், இது எண்பது ரூபா. அந்த திருவாசகமாக இருக்கட்டும், அந்த திருக்குறளாக இருக்கட்டும், எண்பது ரூபா. ஏன்னா நான் முன்னாடி வழக்கமாக திருக்குறள் நர்மதா பதிப்பகம் வாங்குவேன், இப்போ கொஞ்சம் இங்கே காஸ்ட்லி ஆயிடுச்சு. இங்கே இது எண்பது ரூபாய்க்கே கிடைக்கிது. ஸோ யாருக்கா கிஃப்ட் பண்ணலாம், ஏன்னா ஹார்ட் பைண்டிங் புக்கு வேறு, நல்லாயிருக்கும். ஸோ இங்கே பக்தி நூல்களும் நிறையா இருக்குது. அடுத்து முப்பத்தி மூன்று புது உலகம். இங்கே நிறைய கம்யூனிஸ்ட சித்தாந்த நூல்கள் இருந்துச்சு. இது போக என்னுடைய ஃபேவரட் எழுத்தாளருடைய ஒரு மொத்த படைப்பும் இங்கே இருந்துச்சு. இரா முருகவேல் அவர்கள் எழுதிய புத்தகங்கள் தான். ஏன்னா அவருடைய பதிப்பகம் அப்படிங்கிறது ஐம்பொழில் பதிப்பகம், அவங்க ஸ்டால் போடல, இங்கே கிடைக்கிது. இந்த ரேக்கில் இருக்குது பாருங்கள், எரியும் பனிக்காடு, நிறையா பேர் வாசிச்சிருப்பீங்க. இரா முருகவேல் மொழிபெயர்த்தது. இது அவருடைய நாவல்கள், செம்புலம், மிளிர்கள், முகிலினி, புனைப்பாவை, இதெல்லாமே அவருடைய நாள்கள் நாவல்கள். அடுத்து முப்பத்தி ஐந்து tamil மண் பதிப்பகம். இங்கே பார்த்தோன்னா அண்ணாவுடைய படைப்புகள் அனைத்துமே ஒரே இடத்துல நிறையா இருந்துச்சு அப்படியே.
இது மாதிரி தேர்டு பார்ட்டில் ஒரு ஸ்டால் காமிச்சிருக்கேன். அங்கேயும் அண்ணாவோட படைப்புகள் நிறையா இருந்துச்சு. ஸோ இங்கேயுமே அண்ணாவோட படைப்புகள் அவ்வளவும் அழகாக சூப்பராக அடுக்கி வச்சுருந்தாங்க. மொத்தமே இங்கே அரியர் அண்ணா அறிஞர் அண்ணாவோட கலெக்ஷன்ஸ் ரொம்ப ஒரு ஈர்க்கக்கூடிய விதத்தில் இருந்துச்சு. அடுத்து முப்பத்தி ஏழு சுகி புக்ஸ். இங்கே சுகி சிவம் அவருடைய புத்தகங்கள் மட்டும் பிரத்யேகமாக இருந்துச்சு. வேறு வேறு பப்ளிகேஷனில் பிரிண்ட் ஆகியிருந்தால் கூட இவங்க கலெக்டிவாக வாங்கி வச்சுருந்தாங்க ஒரு இடமா. ஆடியோ புக்ஸ், சிடிஸ் கூட இருந்துச்சு. ஏன்னா இந்த மாதிரி சமயத்தில் போனால் ஒரே இடத்துல உங்களுக்கு எல்லா புக்குமே கிடைக்கும். ஏன்னா ஓசோ ரெண்டு மூணு பப்ளிகேஷனில் இருக்கும். ஆனால் இங்கே ஓசோக்குனே தனி ஸ்டால் இருக்குது, அங்கே ஒரே இடமா உங்களுக்கு கிடைக்கும். அடுத்து முப்பத்தி எட்டு நேஷ்னல் பப்ளிஷர்ஸ். இது ஒரு இஸ்லாமிக் ரிலேட்டடானதாக இருக்கும் நிறையா புக்ஸ். அப்புறம் கவிக்கோ அப்துல் ரஹ்மான் அவருடைய கவிதை தொகுப்பு இங்கே இருக்குது. ஸோ நான் இந்த ஸ்டாலாம் நிறையா ஒரு book ஃபேரில் காமிச்சிருக்கேன். இஸ்லாமிய நண்பர்கள், இஸ்லாம் மீது ஆர்வம் உள்ளவர்கள் இங்கே போய் பார்க்கலாம். அடுத்து நாற்பத்தி எட்டு யூனிவர்சல் பப்ளிஷிங். இங்கே கிஃப்ட்டு கொடுக்குற மாதிரி சூப்பரான புக்ஸ் இருந்துச்சு. எப்படின்னா இந்த புக்ஸ் எல்லாமே தமிழ்நாட்டில் உள்ள ஃபேமஸ் டெம்பிள்ஸோட ஃபோட்டோகிராஃபி கலெக்ஷன்ஸ். நம்ம உள்ளே போய் ஃபோட்டோ எடுக்க முடியாது, பட் இவங்க எடுத்து அதை நீட்டாக ஹார்ட் பவுண்டிங் பண்ணி ஒரு கிஃப்ட்டு கொடுக்கலாம். பெரிய பெரிய விஐபிஸ்லாம் பார்க்க போகிறோன்னா கிஃப்ட்டு கொடுக்கலாம், சூப்பராக இருக்கும் இந்த கலெக்ஷன்ஸ். அடுத்து நாற்பத்தி ஒம்பது ரத்ன நாயக்கர் அண்ட் சன்ஸ். இங்கே பெரிய எழுத்து, வட்டெழுத்து, தெருக்கூத்து சம்மந்தமான புத்தகங்கள்லாம் இருக்கும்னு ஒன்று போட்டிருந்தாங்க. ஸோ இது முதல் வரிசையோட கடைசி வந்துட்டோம் கிட்டத்தட்ட. ஸோ நான் இந்த பார்ட்டில் வந்துட்டு ஒரு மூன்று வரிசைகள் காமிச்சிருக்கேன். இது லாஸ்ட், இந்த எண்டு. இங்கே பார்த்தா அந்த வாட்டி கொரியர் சர்வீஸ்லாம் இருக்குது, நான் அந்த ஸ்டாலுமே காமிச்சிருக்கேன். அது மாதிரி நியூஸ் பேப்பர்ஸ் இருக்காங்களே, தினமணி, தினகரன், அவங்களுடைய ஸ்டால்ஸ்லாம் இந்த வரிசையில் இருக்குது லாஸ்ட்டில். இது முதல் வரிசையோட கடைசி. நூ எழுபத்தி ஒன்றாம் நம்பர் ஸ்டால் மலையாள மனோரமா. இங்கே அந்த மனோரமா இயர் புக் ரொம்ப ஃபேமஸ். சின்ன பிள்ளையில நானே ஒரு சில ஆண்டுகள் வாங்கியிருக்கேன் தொடர்ச்சியாக. நல்லா அந்த வருஷம் ஃபுல்லாக உள்ள முக்கியமான நடந்த நிகழ்வுகள் எல்லாமே இருக்கும். அடுத்து எழுபத்தி ஆறு சத்யா என்டர்பிரைசஸ். இவங்கள்ட்ட கிழக்கு பதிப்பத்தோட நூல்கள் மொத்தமாக இருந்துச்சு. இவங்க சத்யா அவங்க பப்ளிகேஷனாக இருந்தால் கூட கிழக்கு பதிப்பத்தோட நூல்கள் இவங்க மெயினாக நிறையா வச்சுருந்தாங்க. நான் கிழக்கு பதிப்பகம் ஸ்டாலே மூணாவது பார்ட்டில் காமிச்சிருக்கேன், லாஸ்ட் பார்ட்டில் காமிச்சிருக்கேன். ஸோ நீங்கள் எங்கே வேணாலும் வாங்கலாம், இங்கேயும் வாங்கலாம், அங்கேயும் வாங்கலாம், எல்லா இடத்துலையுமே பத்து பர்சன்ட் டிஸ்கவுண்ட் உண்டு. அடுத்து எண்பத்தி நாலு விஷ்ணுபுரம் பப்ளிகேஷன். எழுத்தாளர் ஜெயமோகன் அவருடைய மொத்த படைப்புகளும் இங்கே இருக்கும். இது அவருடைய ஒரு சில புத்தகங்கள் வேறு பதிப்பகங்கள் இருக்குது, பட் இப்போ எல்லாமே காப்பிரைட் இவங்கள்ட்டே வந்துருச்சு. ஸோ அனைத்து படைப்புகளும் இங்கே கிடைக்கும் உங்களுக்கு. அறம் அவருடைய ரொம்ப ஃபேமஸான ஒரு சிறுகதை தொகுப்பு, கம்ப எல்லாருமே வாங்கி படித்து பார்க்கலாம், அவ்வளோ சூப்பராக இருக்கும் ஒரு கதையுமே. அதே மாதிரி வெண்முரசு சீரீஸ் முதல் முதல்ல நற்றிணை பதிப்பகம் வெளியிட்டாங்க, அப்புறம் கிழக்கு பதிப்பகம், இப்போ விஷ்ணுபுரம்கே வந்துருச்சு. ஸோ எல்லாமே வெண்முரசு சீரீஸ் மகாபாரதத்தை மையமாக வச்சு அவர் எழுதுனது. அடுத்து எண்பத்தி ஆறு கீழே காற்று வெளியீட்டகம்.
இவங்கள்ட்ட இந்த நியூ செஞ்சுரி புக் ஹவுஸோட புத்தகங்கள் நிறையா இருந்துச்சு. ஏன்னா நியூ செஞ்சுரி புக் ஹவுஸ் தனி ஸ்டாலே போட்டிருக்காங்க. எப்படின்னா நிறையா ஸ்டால்ஸ் வந்து ரெண்டு மூணு ஸ்டால்ஸ் போட்டிருப்பாங்க, அல்லது வந்து பப்ளிஷர்ஸ்லேருந்து வாங்கி நிறைய பேர் விற்றுக்கிட்டு இருப்பாங்க. ஏன்னா இது தென்னிந்திய பதிப்பாளர்கள் மற்றும் விற்பனையாளர் சங்கம் தான் பப்பாசி அப்படிங்கிறது. ஸோ நான் மோஸ்ட்லி பதிப்பகங்களாக ஃபோக்கஸ் பண்ணி காமிச்சிருக்கேன். ஏன்னா நிறையா வந்து செல்லர்ஸ் இருப்பாங்க. பதிப்பகம்னு பேர் இருந்தால் கூட செல்லர்ஸ் நிறையா பேர் இருப்பாங்க. நான் ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான பப்ளிஷர்ஸ் காமிச்சிக்கிறேன். ஸோ டிக்சாஃப்ட் குழந்தைகளுக்கான ஒரு முக்கியமான ஸ்டால். நான் அதனால் குழந்தைகள் செக்ஷனில் தனியாக காமிச்சிட்டேன் அதை. உலக தமிழாராய்ச்சி நிறுவனம். இங்கே இந்த செம்மொழி மாநாடோட book இருக்குது. நான் சின்ன பிள்ளை நான் ஃப்ரெண்டு வீட்டில் பார்த்துருக்கேன். இதில் tamil அன்னையோட பிக்சர் சூப்பராகும். இங்கே பாருங்கள், இந்த ஃபோட்டோ அவ்வளோ அழகாக இருந்துச்சு. இதை ஃப்ரேம் பண்ணி வீட்டில் வைக்கலாம் அப்படிங்கிற மாதிரி. இதை நான் வந்து ஒரு சின்ன வயசில் என் ஃப்ரெண்டு வீட்டில் பார்த்துருக்கேன் இந்த புத்தகத்தை. ஸோ இங்கே சதுரகராதி, தேம்பாவணி, வீரமாமுனிவரோட புக்குகள் எல்லாமே இருக்குது. அப்புறம் திராவிட மொழியின் ஒப்பிலக்கணம் கால்டுவெல் எழுதுனது அது இங்கே இருக்குது. அடுத்து நூற்றி ஓராம் நம்பர் ஸ்டால் ஜெய் பீம் ஃபவுண்டேஷன். அம்பேத்கரோட அனைத்து படைப்புகளும் இருபத்தி ரெண்டாயிரம் பக்கம் உங்களுக்கு இங்கே கிடைக்கும் அப்படின்னு போட்டிருந்தாங்க. பன்னெண்டாயிரம் ரூபா விலை. முன்பதிவு செஞ்சுக்கன்னு நினைக்கிறேன். ஸோ ஏன்னா ஒரு இருபத்தி ரெண்டாயிரத்தி இரநூறு பக்கங்கள் பன்னிரெண்டாயிரம் ரூபாய் கிடைக்கும் அப்படின்னு போட்டிருந்தாங்க. அடுத்து நூற்றி ஏழு ஓம் சக்தி. இங்கே இங்கிலீஷ் புக் ஸ்டாலில் ஒரு நூறுரூவாயிலேருந்தே இருக்கும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. நூறுரூவாய் தொடக்க விலை தான், அது வந்து ஃபிக்ஸ்டு ப்ரைஸ் இல்லை. அதுலேருந்து உங்களுக்கு அதே அதுக்கு கூடயும் ரேட்டில் இருக்கும். அடுத்து நூற்றி பதிமூணு பப்ளிகேஷன் டிவிஷன், ரொம்ப முக்கியமான ஒரு ஸ்டால். இது கவர்மெண்டோட stall. So publication division, national trust, national book trust, அப்புறம் சாகித்ய அகாடமி, இது மூன்றுமே கவர்மெண்டோடது. சென்ட்ரல் கவர்மெண்ட் நல்லா வந்துட்டு பிற மொழி இலக்கியங்கள் ரொம்ப ரேர் கலெக்ஷன் ஆஃப் புக்ஸ் இங்கே இருக்கும். நானுமே இங்கேருந்து ஒரு book வாங்கியிருக்கேன். நான் வாங்கிய புத்தகங்களை தனியாக காட்டுறேன். உங்களுடைய சஜஷன்ஸ்லாம் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக அவசியம் ஆட் பண்ணுங்கள். நான் அதை மொத்தமாக ஒரு வீடியோவில் வாட்சறேன், நீங்கள் பரிந்துரைத்த புத்தகங்கள்னு. அடுத்து நூற்றி பதினெட்டு ஓசோ. ஸோ இங்கே பார்த்தோன்னா ஓசோவோட படைப்புகள் பிற பதிப்பகங்களை வெளியிட்டது கூட கலெக்டிவாக கொண்டு வந்து வச்சுருக்காங்க. ஸோ ஓசோ புக்ஸ் நீங்கள் வேறு பதிப்பகங்களை வாங்கணும் அப்படின்னா கவிதாவில் இருக்கும், கவிதா பப்ளிகேஷன்ஸில் இருக்கும், கண்ணதாசன் பப்ளிகேஷன்ஸில் இருக்கும். இங்கே இவங்க மொத்தமாக கலெக்டிவாக வாங்கி வச்சுருக்காங்க. இது இரண்டாவது வரிசையில் போய்கிட்டு இருக்கோம். நூற்றி இருபது புத்தக பூங்கா. அடுத்து நூற்றி இருபத்தொன்று நவபாரதி பப்ளிகேஷன். இவங்களாம் மோஸ்ட்லி செல்லர்ஸ். செல்லர்ஸ் எல்லாருமே உங்களுக்கு காமனாக விருது பெற்ற நூல்கள், அப்புறம் ஃபேமஸ் இங்கிலீஷ் book, இதெல்லாம் ஒரு இடத்துல கிடைக்கும். இப்போ இங்கே பார்த்தீங்கன்னா டின்டின் இருக்குது, கீழே ஜெரோனிமா ஸ்டில்டன், அதே மாதிரி தியா ஸ்டில்டன், ஜெனில் பிளேட்டன், ஹாரி பாட்டர் இதெல்லாமே கிடைக்கும். அடுத்து ஜெய்கோ பப்ளிகேஷன் நூற்றி இருபத்தி ஆறு. இங்கே ராபின் சர்மாவோட புத்தகங்கள் அனைத்தும் இங்கே இருக்குது.
வேறு வேறு செல்லர் இருந்தால் கூட இவங்கள்ட்ட மொத்தமாக இருக்குது ராபின் சர்மா. ஸோ இங்கே வந்து நம்ம வியூவர் ஒருத்தவங்க போன வாட்டி ஒரு book சஜஸ்ட் பண்ணியிருந்தாங்க, யார் அழுவார் உயிர் துறக்கையிலே, tamil மொழிபெயர்ப்பு. இங்கிலீஷில் பார்த்தோன்னா who will cry when you die. அந்த புக்கு நான் போய் கேட்டேன் தமிழில் காட்டலாம் அப்படின்னு, பட் அது இல்லை. சுதாமூர்த்தியோட tamil டிரான்ஸ்லேட்டட் புக்ஸுமே இங்கே இருக்குது செய்கோலை. ஸோ இந்த ஸ்டால் அவசியம் பாருங்கள். இந்த புக் தான் who will cry when you die. இதோட tamil வந்து நான் போனப்போ இல்லை, எப்போ வந்திருந்தாலும் வந்திருக்கும். ஸோ உங்களுடைய சஜஷன் அவசியம் ஆட் பண்ணுங்கள். உங்களுக்கு ஏதாவது டவுட்னா கேளுங்க. ஏன்னா நான் ஒரு மூணு மணி நேரம் மூணு பார்ட்டுக்குள்ளே எவ்வளோ வீடியோ காட்ட முடியுமோ, எவ்வளோ ஸ்டால் காட்ட முடியுமோ அதை மட்டும் தான் காமிச்சிருக்கேன். உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்தால் கேளுங்க, நான் சொல்கிறேன். ஸோ அது ஆகாஷ் புக்ஸ். இங்கே போட்டித் தேர்வுகளுக்கு தேவையான புத்தகங்கள் எல்லாமே இருந்துச்சு. ஏன்னா வழக்கமாக போட்டித் தேர்வு புத்தகங்கள் எல்லாமே நமக்கு சக்தி பப்ளிஷிங் ஹவுஸ்லையும் டைகர் புக்ஸ்லையும் கிடைக்கும். அவங்களும் இங்கே ஸ்டால் போட்டிருக்காங்க. இங்கே புதுசாக வந்து சென்னையில் ஆகாஷ் புக்ஸ் போட்டிருக்காங்க. ஜேடபிள்யூ, நீட்டு எல்லாத்துக்குமே இங்கே புத்தகங்கள் இருக்கும். டிஎன்பிஎஸ்சி அனைத்து வகையான போட்டித் தேர்வுகளுக்கும். அப்புறம் என்சிஇஆர்டி புத்தகங்கள் கூட இருக்குது. அடுத்து நூற்றி நாற்பத்தி ஆறு பாபா பப்ளிகேஷன்ஸ். இங்கே ராஜேஷ்குமாரோடைய நாவல்கள் மொத்தமாக கிடைக்கிது. நிறையா புத்தகங்கள் அவரோட இங்கே இருக்குது. ஸோ ராஜேஷ்குமார் நாவல்கள் விறுவிறுப்பான த்ரில்லர் வாசிக்கணும்னா நீங்கள் இங்கே வந்துடலாம். அடுத்து நூற்றி நாற்பத்தி அஞ்சுன்னு நினைக்கிறேன், சிஎல்எஸ் புக் ஷாப். இவங்களும் கிறிஸ்டியானிட்டி ரிலேட்டடான புக்ஸ் வச்சுருந்தாங்க. புக்ஸ் மற்றும் கிஃப்ட் கொடுக்குற மாதிரி நிறைய ஃபோட்டோகிராஃப்ஸ்லாம் வச்சுருந்தாங்க. அடுத்து நூற்றி ஐம்பது அடையாளம் பதிப்பகம், ஒரு இம்பார்ட்டண்ட்டான பதிப்பகம் சொல்லலாம். ஏன்னா சோ தர்மன் அவருடைய அனைத்து படைப்புகளும் இங்கே கிடைக்கும். சூல் நாவல், அவருடைய சாகித்ய அகாடமி விருது பெற்ற நாவல் சூல். இது குறித்து நம்ம சேனலில் தனி வீடியோ இருக்குது இந்த புத்தகத்தை பற்றி மட்டும். ரொம்ப சூப்பராக இருக்கும். பட் கடைசி நூறு பக்கங்கள் மேலே ஒரு சில விமர்சனங்கள் இருக்குது. ஸோ சோ தர்மன், கோணங்கி அவங்களுடைய புத்தகங்கள் எல்லாமே இந்த அடையாளம் பதிப்பகத்தில் கிடைக்கும். இவங்கெல்லாம் சென்னைக்கு பிறகு வேறு ஊரில் ஸ்டால் போட மாட்டாங்க பெரும்பாலும். ஸோ இங்கே நீங்கள் வாங்கிறது நல்லது. பாருங்க, கோணங்கியோட புத்தகங்களும் கீழே இருக்குது. ஸோ அதெல்லாம் இங்கே ஒரு மேஜர் அட்ராக்டிவ் அப்படின்னு சொல்லலாம். நூற்றி ஐம்பத்தி மூன்று தமிழெண்ணெய் பதிப்பகம். அடுத்து ட்ரீம்வேஸ். இவங்கெல்லாம் நிறையா செல்லர்ஸ் தான். அவங்களுடைய ஓன் பப்ளிகேஷன் புத்தகத்தை விட செல்லிங்ஸ் நிறையா இருக்கும். பிறமொழி, அதாவது மித்த பப்ளிஷர்ஸ்லேருந்து வாங்கி விற்கக்கூடிய புத்தகங்கள் அதிகமாக இருக்கும். ஸோ இங்கிலீஷ் ஸ்டால் இது மாதிரி எல்லா கா எல்லா ஸ்டாலுமே இந்த கான்செப்ட் தான் மோஸ்ட்லி. பப்ளிஷர் அப்படின்னு பார்த்தா உங்களுக்கு பெங்குயின் பப்ளிகேஷன்ஸ் வந்திருக்கு. அதே மாதிரி ஹிகின்போதம் ஸ்டால் போட்டிருக்காங்க. ஸோ நீங்கள் அவங்கள்ட்ட கூட போய் இங்கிலீஷ் புக்ஸ் உங்களுக்கு தேவை எங்கே பிடிச்சிருக்கோ அங்கே வாங்கலாம். அடுத்து நூற்றி ஐம்பத்தி ஏழு சிவாலயம். இங்கே நிறைய வள்ளலாரோட படைப்புகள் இருக்குது. அழகாக நீட்டாக டிஸ்பிளே பண்ணி வச்சுருந்தாங்க. திருவருட்பா அதோட எத்தனை தொகுப்புகள் இருக்கோ அதெல்லாமே இங்கே இருக்குது.
அடுத்து ஐம்பத்தி ஐந்து தினமலர். ஸோ இது ஒரு எண்டு வந்துட்டோம், ரெண்டாவது வருஷத்தோட எண்டு வந்துட்டோம். ஸோ இந்த எண்டில் பார்த்தோன்னா மோஸ்ட்லி நாளிதழ்கள் அவங்க எல்லாமே ஸ்டால் போட்டிருந்தாங்க இங்கே. இது போக இங்கே தான் ப்ரொஃபஷனல் கொரியர்ஸுமே இருக்குது. ப்ளஸ் இந்து சமய அறநிலைத்துறையெல்லாம் போட்டிருக்காங்க. அடுத்து எஃப் ஒன் நற்றிணை பதிப்பகம், என்னுடைய ஃபேவரட் பப்ளிகேஷன்ஸ். இவங்க கொடுக்குற ஆஃபர் பார்த்தோன்னா மொத்த மொத்தமாக பல்காக கொடுத்துருவாங்க. இப்போ மொத்த தொகுப்புகள் இவங்கள்ட்ட பார்த்தோன்னா அசோகமித்திரன் புத்தகங்களாக இருக்கட்டும், லாசராவோட புத்தகங்கள் மொத்தமாக ஆயிரத்தி நானூறுரூவாய்க்கு கிடைக்கிது. புதுமை பித்தன் படைப்புகள், கோபிகிருஷ்ணனோட படைப்புகள், ஆ முத்துலிங்கம் படைப்புகள், இதெல்லாமே பல்க். நீங்கள் இண்டிவிஜுவல் புக்கும் ஒன்று ஒன்று வாங்கிக்கலாம், மொத்த தொகுப்புகளும் இருக்கும். இது வந்து நீர்வழிப்படுவோம் தேவி பாரதி எழுதி இந்த வருடம் சாகித்ய அகாடமி விருது பெற்றது. இது வந்து இங்கே இரநூத்தி ஐம்பது ரூபா நற்றிணையில். இதில் தன்னரம் வெளியீட்டில் வந்து இரநூத்தி இருபது ரூபா. ரெண்டு இடத்துலையுமே டென் பர்சன்ட் டிஸ்கவுண்ட் உண்டு. ரெண்டுமே ஒரே புத்தகம் தான். உங்களுக்கு அந்த பேப்பர் குவாலிட்டி, லெட்டர் சைஸ் இதெல்லாம் பார்த்து எது பிடிக்குதோ நீங்கள் வாங்கிக்கலாம். ஸோ இங்கே உலக இலக்கியங்களும் குறைவான விலையில் கிடைக்கும். நற்றிணை அவசியம் போய் பார்க்க வேண்டிய ஸ்டால். அடுத்து எஃப் ஃபோர் வானதி பதிப்பகம், காஞ்சி மகா பெரியவர் அவருடைய போதனைகள் அடங்கிய நூல் இருந்துச்சு. இங்கே எனக்கு வானதியில் என்னுடைய ஃபேவரட் அப்படின்னு பார்த்தோன்னா சாண்டிலியன் புக்ஸ். ஏன்னா வானதி சென்னை, ஈரோடு ரெண்டு இடத்துல மட்டும் தான் ஸ்டால் போடுவாங்க. ஸோ இங்கே நீங்கள் நேரடியாக அவங்கள்ட்ட நிறையா வாங்கிக்கலாம். சாண்டிலியன் புக்ஸ் மொத்தமும் இங்கே தான் காப்பிரைட் உங்கள்கிட்ட தான். ஏன்னா வரலாற்று புனைவு நாவல் அப்படின்னாலே கல்கி, சாண்டிலியன் தான் வந்து இரு கண்கள் மாதிரி எல்லாருமே சொல்லுவாங்க. நானும் அதே தான். ஸோ சாண்டிலியன் புக்கு உங்களுக்கு உடனே பெரிய புக் வாங்காட்டி கூட சின்ன புக்லேருந்து வாங்கி பார்க்கலாம். அடுத்து நூற்றி அறுபத்தி நாலு திருநங்கை ப்ரெஸ். ஸோ இது வந்து திருநங்கைகளால் நடத்தப்படுறது. அவங்க தான் நடத்துகிறாங்க, அவங்க தான் இதோட ஆத்தர்ஸும் அவங்க தான். இங்கே உள்ள புத்தகங்கள் எல்லாத்துக்குமே ஆத்தர்ஸ் அவங்க தான். இங்கே டைட்டிலே பார்த்தா நல்லா புரட்சிகரமாக நிறைய டைட்டில் இருந்துச்சு. அது மாதிரி tamil சினிமாவில் திருநங்கைகளை எப்படி காட்சிப்படுத்துகிறாங்க அப்படிங்கிறத குறித்தே தனியாக ஒரு புத்தகம் இருந்துச்சு. அதே மாதிரி இப்போ தேர்ட் பார்ட்டில் பார்த்தோன்னா ஹெர் ஸ்டோரிஸ்னு ஒன்று இருக்கும், பெண்ணியம் சார்ந்த ஒரு ஸ்டால். ஸோ மாதிரி ஒவ்வொரு ஒவ்வொரு ஐடியாலஜிக்குமே ஒவ்வொரு ஸ்டால்ஸ் நிறையா இங்கே இருக்குது. ஸோ சென்னை வாசிகள் மட்டும் இல்லாமல் தமிழ்நாடு முழு சேர்ந்து வாய்ப்பு கிடைச்சா அவசியம் இந்த புத்தக திருவிழாவுக்கு போய் பாருங்கள். அடுத்து F eight book fair book affair. So இங்கே இங்கிலீஷ் புக் தான். இங்கிலீஷ் புக்ஸ்னாலே உங்களுக்கு தெரியும், வழக்கமாக உள்ள புத்தகங்கள் எல்லாமே ஃபேமஸ் புக்ஸ் இருக்கும். அட்டாமிக் ஹேபிட்ஸ் போன வருஷம் எனக்கு ஒருத்தவங்க பரிந்துரை பண்ண புத்தகம், இன்னும் வாங்கலை. ஆனால் பக்கத்தில் இக்கிகை இருக்குது. பட் ஆங்கில புத்தகங்கள் எல்லாமே வந்து ஆன்லைனில் கம்மி அப்படின்னு நிறைய பேர் சொல்கிறாங்க புக் ஸ்டாலோட. பட் நான் ஆங்கில புத்தகங்கள் அவ்வளோவா வாங்கலை அப்படிங்கிறனால எனக்கு கரெக்டாக அதை துல்லியமாக சொல்ல தெரியல. பட் மொழிபெயர்ப்பு ஆன்லைனில் கம்மியாக இருக்குது. அடுத்து எஃப் டென் யோகானந்தா சத்சங்.
பரமஹம்ச யோகானந்தோட ஒரு யோகியின் சுயசரிதை, ரொம்ப பிரபலமான புத்தகம். இப்போ கூட நம்ம சேனலில் ஒரு வியூவர் கேட்டிருந்தாங்க இந்த புத்தகத்தை பற்றி சொல்லுங்கன்னு. நான் இன்னும் வாசிக்கலை, பட் இந்த புக்கை வச்சு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் இருக்குது. நான் அது இந்த மந்த் எண்டு ஒரு வீடியோவில் சொல்கிறேன், அவசியம் பாருங்கள். சேனல் அந்த நேரத்தில் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. நம்ம சேனலுக்கு ஏதாவது புத்தகங்கள் ஸ்பான்சர் பண்ணுறதுனா கூட ஸ்பான்சர் பண்ணுங்கள். என்னுடைய லிங்க் வந்து மெயில் அட்ரஸ் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. அடுத்து F one Rhythm book distributions. So கிட்டத்தட்ட மூணாவது வரிசை வந்துட்டோம். இவங்க வந்து ஒரு பப்ளிஷர்ஸ் அப்படின்னு சொல்ல முடியாது, டிஸ்ட்ரிபியூட்டர். நிறையா புத்தகங்கள், எல்லா புத்தகமும் ஃபேமஸான புத்தகங்கள் கரெக்டாக வாங்கியிருக்கோம். நீங்கள் இந்த ஒரு ஸ்டால் போனீங்கனாலே இங்கிலீஷ் தமிழில் நிறையா முக்கியமான புத்தகங்கள் எல்லாத்தையும் வாங்கிட்டு வந்துடலாம். ஸோ இதோட இந்த பாகம் நிறைவடையுது. நான் அடுத்த பாகத்தில் இன்னும் மூன்று நான்காவது வருஷத்துலேருந்து ஒரு ஆறாவது வருஷம் வரையும் காட்டுறேன். ஸோ அவசியம் சென்னை புத்தக திருவிழா போய் பாருங்கள், நிறையா புத்தகங்கள் வாங்க. குழந்தைகளை கூப்பிட்டு போங்க. குழந்தைகளுக்கு பிரத்யேகமாக தனி குழந்தைகள் ஸ்டால் வீடியோ நான் தனியாக போட்டிருக்கேன், அந்த வீடியோ ரெஃபர் பண்ணிக்கங்க. தொடர்ந்து வாசிப்போம். நன்றி.